Rohini கண்ட கனவு விஜயாவுக்கு தெரிய வர உண்மை, மீனாவை கரெக்ட் பண்ண முத்து கொடுக்குற ஐடியா, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து இன்னைக்கான சிறகடிக்க ஆசை சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் முத்து ரோகிணியோட அம்மாவுக்கு கால் பண்ணி கிருஷ்ண பற்றி விசாரிச்சு எங்கே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டார். ஆனால் அதுக்கு ரோகிணியோட அம்மா திருப்பி முத்துவுக்கு கால் பண்ணவே கூடாது அப்படிங்கிறதுக்கு ஏற்ப கோபமாக பேசி, நாங்கள் தெரிஞ்சவங்க வீட்டில் இருக்கோம், இனி எங்களுக்கு கால் பண்ணி தொந்தரவு தர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி காட்டமாக சொல்லிட்டாங்க. இதனால் வீட்டுக்கு வந்ததும் முத்து மீனா கிட்ட ரோகிணியோட அம்மா பேசின விஷயத்த சொல்கிறாரு. கிறிஷ் பற்றி ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது, அந்த ரகசியத்தை நம்ம தெரிஞ்சுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் கிறிஷோட பாட்டி இப்படி நடந்துக்கிறது போல எனக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி முத்து பார்த்தீங்கன்னா மீனா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் இந்த விஷயங்களை ரோகிணி வந்துட்டு மறைஞ்சிருந்து ஒட்டு கேட்டுடுறாங்க. எவ்வளோ அவமானப்படுத்தி பேசினாலும் இந்த முத்து திருந்தவே மாட்டான் போல, மறுபடியும் மறுபடியும் கிறிஷ் விஷயத்துல மூக்க நுழைக்கிறதே வேலையா வச்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ரோகிணியும் புலம்புறாங்க. அதோட கிறிஷ் பற்றின விஷயங்களை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி முத்து மீனா கிட்ட சொல்றாரு. அடுத்ததா ரோகிணி இதே பயத்தோட தூங்க போனதுனால ரோகிணி பற்றின விஷயங்கள் எல்லாத்தையுமே Vijaya அண்ட் மனோஜ் தெரிஞ்சுக்கிட்டது போல ரோகிணிக்கு வந்துட்டு கனவு வருது. அதுல ரோகிணி என்னை மன்னிச்சிடுங்க அத்தை, நான் தெரியாம ஏதோ தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கெஞ்சுறாங்க. ஆனா மனோஜ் அண்ட் Vijaya ரோகிணியை மன்னிக்காம மொத்த குடும்பத்தையும் ஏமாத்திட்டு எப்படி நீ இங்க வாழ்ந்த, இனி ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல நீ இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரோகிணியோட கழுத்தை பிடிச்சி Vijaya வந்துட்டு வெளியே தள்ளிடுறாங்க. உடனே பதறி போய் முழித்த ரோகிணி இதெல்லாம் கனவா அப்படிங்கிற மாதிரியா அந்த பயத்துல இருந்து பக்கத்துல இருக்கிற மனோஜை கட்டி பிடிச்சிட்டு, என்னை எந்த காரணத்தை கொண்டு நீ விட்டுடக்கூடாது மனோஜ், நீ இல்லாம என்னால இருக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி மனோஜ் கிட்ட சொல்ல, மனோஜும் இதெல்லாமே சொல்லி தான் தெரியணுமா, உன்னை எந்த காரணத்தை கொண்டோ யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் ரோகிணி அப்படிங்கிற மாதிரி அவருமே சொல்லி ரோகிணியை தூங்க வைக்கிறாரு. ஆனால் ரோகிணி கண்ட கனவு இப்படி விஜயாண்டு மனோஜுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா ரோகிணியோட நிலைமை கேள்விக்குறிதான் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப வீட்டை விட்டு முதல்ல கழுத்தை பிடிச்சி ரெண்டு பேருமே வெளியே துரத்த ஆரம்பிப்பாங்க. அத்தோட இது வரைக்குமே இல்லாமல் இப்போ ரோகிணிக்கு வந்த கனவு அப்படியே நிஜமா போகிறது போல சீக்கிரம் ரோகிணி பற்றின விஷயங்கள் எல்லாருக்குமே தெரிய வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா மீனா பூ கொண்டு போகும்போது மீனாவை தொடர்ந்து ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி போறாரு. அதனால பயந்து போன மீனா அந்த தெருவில் இருக்கிற வித்யாவோட வீட்டுக்குள்ள போறாங்க. அங்க வித்யான்னு ரோகிணி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. மீனா வந்ததும் முத்துவோட போனை கையில வச்சிருக்கிற வித்யா அந்த போனை மீனா கிட்ட இருந்து மறைச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா மீனா போனதும் ரோகிணி வித்யா கிட்ட அந்த போனை கடல்ல போட்டுடு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா வித்யா அந்த போனை கடல்ல போடாம மிஸ் பண்ணி சொதப்பிட போறாங்க. அண்ட் மறுபடியும் அந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா முத்துவோட கை முத்துவோட கையிலேயே கிடைக்க போகுது. வித்யாவுமே அந்த விஷயத்துல மாட்டிக்க போறாங்க. அடுத்ததா முத்து பார்த்தீங்கன்னா கார் செட்டில் இருக்கும்போது முத்துவோட நண்பர் ஒருத்தருக்கு பிறந்தநாள் வர்றதுனால எல்லாருமே சேர்ந்து அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. அதே மாதிரி அங்கே வந்த முத்துவோட நண்பர் ஒரு பெண்ணை காதலிக்கிறதாகவும் அவங்கள எப்படி கரெக்ட் பண்ணணும்னு தெரியாமல் முழிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி முத்துக்கிட்ட ஐடியா கேட்குறாரு. அந்த நபர் மீனாவை தான் காதலிக்கிறாரு, கரெக்ட் பண்ண ஐடியா கேட்குறாரு அப்படிங்கிறது தெரியாத முத்து எப்படி கரெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஐடியாவும் கொடுத்து அனுப்புகிறாரு. அடுத்ததா மனோஜோட கடைக்கு ஏதோ சூனியம் வச்சது போல முட்டை வந்திருக்குது. அதை பார்த்ததும் ரோகிணி அண்ட் மனோஜ் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படிப்பட்ட வேலை எல்லாமே அந்த பிஏ தான் பண்ணுவார். ஸோ அந்த வகையில் மறுபடியும் பார்த்தீங்கன்னா பிஏ வந்து ரோகிணிக்கு டார்ச்சர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு போல தான் தெரியுது. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.